இந்த காவிரி மேலாண்மை ஆணையத்துல எவ்வளவு உறுப்பினர்கள், அதுல அதிகாரம் எத்தனை பேருக்கு இருக்கு, மெஜாரிட்டி அதிகாரம் யாருக்கு?
ஆனால் அந்த காவேரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் சேர்மன் இருக்காங்கன்னா வாட்டர் ரிசோர்சஸ் செக்ரட்டரி, அதாவது நம்முடைய மத்திய அரசினுடைய வாட்டர் ரிசோர்சஸ் செக்ரட்டரி. காவேரி நதி நீர் எங்கெல்லாம் போகுது, குறிப்பாக கர்நாடகாவில் ஆரம்பித்து Tamil Nadu, Puducherry, Kerala, upper riparian, lower riparian, இந்த மாநிலத்தினுடைய வாட்டர் ரிசோர்சஸ் செக்ரட்டரி, நம்ம வந்து பொதுப்பணித்துறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அதனுடைய IAS அதிகாரிகள் அதில் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. அப்புறம் வாட்டர் எக்ஸ்பர்ட், குறிப்பாக அந்த ஹைட்ராலஜிக்கல் எக்ஸ்பர்ட் எல்லாம். இந்த காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை பற்றி எதுக்கு நாம இவ்வளவு ஆணித்தரமாக பேசுறோம் அப்படின்னாங்கன்னா, இது சுப்ரீம் கோர்ட்டினுடைய 2006, 7, 8 அந்த காலகட்டத்தில் வந்த தீர்ப்பு மிக தெளிவாக மழை அதிகமாக பெஞ்சா என்ன பண்ணணும், மழை பெய்யாமல் இருந்தால் ட்ரவுட் இயர்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஃபார்முலா பேஸ்ட் அப்ரோச். அதாவது மழையே வரலனா கூட தண்ணி பகிர்மானம் எப்படி இருக்கணும், அதிகமான மழை பெய்தால் தண்ணி பகிர்மானம் எப்படி இருக்கணும் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இது அவங்க எந்த டெசிஷனுமே எடுக்க வேண்டாங்கன்னா எல்லாமே ஃபார்முலா பேஸ்டு. அதனால் இதை பொறுத்தவரை எல்லா மாநிலங்களும் உறுப்பினராக இருக்கிறாங்க. அதுல குறிப்பாக உங்களுக்கு தெரியும், காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் பிரச்சனை வரும் பொழுது தமிழகத்தினுடைய அதிகாரிகள் நிறைய டைம் வாக் அவுட் பண்றாங்க. ஏன்னா அதிகாரிகளுக்கு உங்களுக்கு தெரியும், கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய வாட்டர் ரிசோர்சஸ் செக்ரட்டரி அவர் என்ன சொல்ல போறார், கர்நாடகா சிஎம் சொல்றதை அந்த மீட்டிங்ல வந்து சொல்ல போறார். அப்ப தமிழகத்தினுடைய கடந்த ஒரு 3-4 மீட்டிங் பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய அதிகாரிகள் வாக் அவுட் பண்றாங்க. ஜெனரலாக நாங்கள் வெளியே வர்றோம், நாங்கள் பங்கேற்க மாட்டோம், எங்களுக்கு இதில் இஷ்டம் இல்லை அப்படின்னு. இது எந்த தீர்வை நோக்கி போகணும்? இன்னைக்கு நீங்க மத்திய அரசை ப்ரெஷர் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சிக்கு முன்னாடி பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் நதிநீர் பிரச்சனை வந்த பொழுது ஹரியானாவினுடைய அரசை டிஸ்மிஸ் பண்ணாங்க. நதிநீர் பிரச்சனை தீர்வு பிரச்சனை வந்த பொழுது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தன்னைத்தானே சேர்மனா போட்டுக்கிட்டாங்க. அந்த இரண்டு மாநிலத்தினுடைய நதிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு சேர்மனா போட்டுக்கிட்டாங்க. ஹரியானா அப்போஸ் பண்ணாங்க அதை. அது எப்படி பிரதம மந்திரி சேர்மனா வர முடியும் என்பதற்காக இந்திரா காந்தி அவங்க கவர்மெண்டே டிஸ்மிஸ் பண்ணாங்க. இது கால வரலாறு. ஆனா இன்னைக்கு அது பாசிபிளா நீங்க சொல்லுங்க. நாம வந்து ஒரு பக்கம் ஜனநாயகத்தை பேணி காக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். மத்திய அரசு நம்முடைய எல்லையை மீறக்கூடாது என்பதிலே modi ஐயா 10 ஆண்டு காலமாக ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. 356 என்பது எங்கேயுமே பயன்படுத்தல. நீங்க பாக்குறீங்க, எங்கேயுமே பயன்படுத்தாத ஒரு அரசு நம்முடைய அரசு. ஆனால் இங்க இருக்கக்கூடியவர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அரசியல் பேசக்கூடிய திமுகவோ காங்கிரஸோ நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு காங்கிரஸ் யாரு பேச்சையும் கேட்கல, சொல்ற பேச்சே கேட்கல அப்படின்னா என்ன தீர்வு? இந்திரா காந்தி அம்மையாரை போல ஒரு எல்லையை தாண்டி போறதா அது தீர்வா? அது தீர்வு எடுத்தா நீங்க ஏத்துக்குவீங்களா? இந்த காங்கிரஸ் கட்சியும் திமுக என்ன சொல்லுவாங்க, ஜனநாயகத்தை கொல்றாங்கன்னு இவங்களே கிளம்பி வருவாங்க. இல்ல சட்டத்துக்குட்பட்டு இந்த பிரச்சனையை அணுகலான்னா அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி விதண்டாவாதமாக பேசுறாங்க. நான் உங்களுக்கு ஒரு சரித்திரமும் சொல்லியிருக்காங்க. நான் பஞ்சாப் ஹரியானா ஒரு சரித்திரத்தை சொல்லியிருக்கேன், எப்படி இருந்திருக்கேன் எமர்ஜென்சிக்கு முன்னாடி.
ஆனா இன்னைக்கு காங்கிரசும் திமுகவும் இவ்வளவு பேசக்கூடியவர்கள் hindi கூட்டணியில் இருக்கிறாங்க, இவ்வளவு பேசுறாங்க. சித்தராமையா அவங்ககிட்ட போய் பேசுறதுக்கு என்னன்னா பிரச்சனை? சரி, நாங்க சொல்லி அவர் கேட்கல, அது ரெண்டாவது ஆர்கியூமெண்ட் தான். நீங்க சொன்னீங்களா? இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் திமுக எல்லாம் ஒன்னா சேர்ந்து கர்நாடகா போய் பெங்களூர்ல சித்தராமையா அவர்களை சந்திச்சீங்களா? அதுவும் கிடையாது. நீங்க சந்திச்சு பேசுனீங்களா? அதுக்கப்புறம் நீங்க பேசினதை அவர் ஏற்கலை ஏற்கவில்லை என்பது இரண்டாவது பிரச்சனை, அது அப்புறம் பாத்துக்கலாம். ஒரு மாநிலம் தழுவி ஆர்ப்பாட்டம் எல்லாம் சேர்ந்து பண்ணணுமா? நாங்களும் வர்றோம், கட்சியெல்லாம் தாண்டி உங்களோட ஜாயின் பண்றோம், சேர்ந்து நிற்போம். ஆனா நீங்க பேசிக் வேலையை செய்யாம கண்ணை மூடிக்கொண்டு இது வந்து பாத்தீங்கன்னா அங்க சதி நடக்குது, மத்திய அரசு வந்து கண்டுக்காம இருக்குன்னு சொல்றது எந்த விதத்துல ஏற்புடையதுங்கண்ணா? இந்தியால எல்லா மாநிலத்துக்கும் பிரச்சனை இருக்கு. கர்நாடகா, கோவா, மகதாயி பிரச்சனை இருக்கு, எல்லா மாநிலத்துக்கும் நதிநீர் பிரச்சனை இருக்கு. ஆனா சுமூகமா பேசி பேசி தீர்த்துக்கிறாங்க. கிருஷ்ணா வாட்டர் பிரச்சனை இருக்கு, கோதாவரி பிரச்சனை இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா இங்கே மட்டும்தான் இதை அரசியலாக்கி குளிர்காய்த்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் தொடர்ந்து இன்னைக்கு அரசியல் பண்றாங்க. அதனால்தான் நம்முடைய தலைவர்கள் எல்லாருமே கட்சி தொண்டர்களோடு பேசி முடிவெடுத்திருக்கிறாங்க. அதனால விவசாய சங்கத்துக்கு நாங்க பண்ற அப்பீல், அவங்களுக்கு தெரியும் அரசியலமைப்பு சட்டம், அதே நேரத்தில் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்கின்ற அவங்களுக்கு எங்களுடைய நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றோம். காரணம், இது பொது பிரச்சனை.